இஸ்ரேலில் பணிபுரிஞ்சீங்க அப்படின்னீங்கல்ல, அந்த சூழல் எப்படி இருந்தது?
ம் ம்
அது ஒரு ஒரு மர்ம தேசம் மாதிரியே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ஐயோ, இஸ்ரேல் வந்து அவங்கள்ட்ட கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கு, அவங்கள்ட்ட இதை செய்யவே கூடாதுங்கிறதுக்கும் நிறைய இருக்கு.
ம்.
எனக்கு இப்போ இஸ்ரேலியர்கள் இஸ்ரேலியர்களை பொறுத்தவரையிலையும் தீவிரமான உழைப்பாளிகள்.
ம்.
ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா அந்த வேலையை முடிக்கிறவர்களையும் அவங்க யாருக்கிட்டையுமே பேச மாட்டாங்க. என்னோட ப்ரொஃபஸர் நோபல் லாரேட்டுக்கு வந்து ப பதவிக்கு அந்த பாயிண்ட்ஸ்ல மிஸ் பண்ணவர் நைட்டு பதினோரு மணி வரலையும் கால்குலேஷன் போடுவார்.
ம். ம்.
அவரோட ப்ராஜெக்டை அவரே எழுதுவார்.
ம்.
மற்ற ப்ரா இதெல்லாம் நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே என்ன நடக்கும்னா தன்னோட ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட எல்லாத்தையும் வேலையை கொடுப்பாங்க.
ஆ. ம்.
ஆனால் இவ்வளோ பெரிய ப்ரொஃபஸரு அவருக்கான கால்குலேஷன் அவரே போடுவார், அவரே அதெல்லாம் ஒரு பெரிய இது.
ம்.
அப்புறம் நாம் போகும்பொழுது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பேக் தனியாக கிடந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த இடத்த சம்பிக்க வச்சிருவாங்க.
ம்.
உடனே எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு அந்த அது சும்மா போட்டுட்டு போன பேக்காக இருக்கும்.
ஓ, அலர்ட் ஆயிருவாங்க. குப்பையா கூட இருக்கும்.
ஆ பாம் ஸ்குவாட் வர சொல்லி அந்த இடத்துல டிராஃபிக் எல்லாம் நிறுத்தி அவ்வளோ அலர்ட்டாக இருப்பாங்க. அதே போல் நான் எனக்கு ஒரு பெரிய சோதனை இஸ்ரேலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. ஏன்னா நான் பிரான்ஸு வரும்பொழுது அங்கேருந்து போயிட்டு வரும்போதெல்லாம் டிரான்சிட் வந்து கல்ஃப் கண்ட்ரிஸில் வரும். பார்த்துட்டு நீ என்ன எல்லா இடத்துலையும் கல்ஃப் கண்ட்ரிஸில் இறங்கி இறங்கி ஏறி இருக்கேன்னு சொல்லிட்டு தனியாக செக்கிங்கு.
ம். ம். ம்.
என்னோட மெயின் லக்கேஜை கொடுக்கவே இல்லை இஸ்ரேலுக்கு போகும்பொழுது.
ம்.
இவங்க பார்த்து அந்த மிளகா பெடி இதுல எல்லாம் எதுவும் இருக்குதா என்னன்னு பார்த்து, ஏன்னா அவர்கள் வந்து அரேபிய தேசத்தின் வழியே பயணிக்கிறத சம்மதிக்கவே மாட்டாங்க.
ம். விரும்ப ஆ.
இப்பயும் பாருங்க, இஸ்ரேலோட ஏர்லைன்ஸ் இருக்கு, ஏர் இலால் அப்படின்னு சொல்லிட்டு மும்பையில இருந்து மட்டும்தான் அதோட பயணம் இருக்கும்.
ம்.
நீங்க இப்படி ராயல் ஜோர்டானியன் ஏர்வேஸ்ல ஏறுனீங்கன்னா அஞ்சு மணி நேரத்துல இஸ்ரேலோடைய டெல்லவிவ் போயிடலாம்.
ம்.
ஆனா எல் அலால் அப்படின்னு இஸ்ரேலியோட ஏர்லைன்ஸ்ல ஏறுனீங்கன்னா அவன் அப்படியே அரபிக்கடல் வழியா போய் சுத்திட்டு அப்படியே எகிப்துக்கு முன்னாடி அந்த கால்வாய் வழியா ஏறி அப்போவான் எட்டரை மணி நேரம் ஓட்டுவான்.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு அது இருக்கும். மற்றபடி மொழி வெறியர்கள், மொழியில ரொம்ப தூய்மையானவாதிகள்.
ம். ம்.
அதே போல நான் இருந்தது ஒரு சயின்ஸு ஃபோரம்ங்கிறதுனால எனக்கு அந்த அளவுக்கு இந்த ரேசிசம் இந்த இதெல்லாம் இருக்காது.
ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த ஜெருசலத்துல வந்து யாரையும் பெருசாலாம் இதுங்கிறது இல்லை.
ம்.
இங்கே அங்கே இருக்கிறவங்களையும் ரொம்ப பெருசாக டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் பண்றது இல்லை.
ம்.
அப்போ இங்கே இருக்க ஒரு கோல்டன் வால் இருக்கிற இடத்துலயே தான் அந்த மசூதி அல் ஹசாக் மசூதி இருக்குது. அங்கேயே தான் இவருடைய சமாதி, அந்த கல்வாரி மலை இருக்குது. எல்லா இடத்துலையுமே தகுந்த பாதுகாப்பு போட்டு பண்றாங்க. என்னன்னா ஒரு கிளாஸ் ஆனிச்சுன்னா இவங்க இவங்க பக்கத்து நின்றுவாங்க.
ம்.
இஸ்ரேலிய யூதர்களை பொறுத்தவரையிலையும் கிளாஸ் ஆனிச்சுன்னா இங்கிட்ட எங்கிட்ட தான் நின்றுவாங்க. அப்புறம் அவங்க எல்லா முன்னேற்பாடுகளும் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம்.
அவங்க மேலே எந்த யூனிட் வச்சிருக்காங்க.
இப்போ நம்ம மற்ற நாடுகளோட ஒப்பிடும்போது இஸ்ரேலுடைய அந்த வாழ்வியல் முறை அல்லது அவங்க எந்த அளவுக்கு டெக்னாலஜியில் இருக்காங்க, ஏன்னா எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அஹ் யூதர்கள் இருப்பாங்க ஒன்று, இன்னொன்று நிறைய இலுமினாட்டி கதைகள்லாம் வந்து ஜூஸ் யூதர்களை
ஆமாம் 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 எனக்கே யூதர்களுடைய இலுமினாட்டி கதைகளும் அவங்க பண்ணுவாங்க. இப்போ எனக்கு planning and budget committee fellowship ஏன் கொடுத்தாங்கன்னு ஒரு மீட்டிங் நடந்தது.
ம்
அந்த மீட்டிங் நடக்கும் பொழுது என்னென்னா, இங்கிருந்து நம்ம இந்தியாவினுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி ஆட்கள் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. நோபல் லாரேட்ஸ் வாங்க நோபல் பரிசு வாங்கின அடாயி யோனாத்னு ஒரு ப்ரொஃபஸர் வந்து உட்காந்துருக்கிறாங்க. இந்த கம்மி பிளானிங் அண்ட் பட்ஜெட் கமிட்டியில் தேர்வான ஆட்களையும் கூப்பிட்டு போய் ஒரு ஸ்பெஷல் மீட்டிங். அந்த மீட்டிங்கில் வந்து அந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசுகிறாரு. அமைச்சர் என்ன பேசுகிறாருன்னா, உங்களுக்கு ஏன் வந்து, ஏன்னா சாதாரண ஃபெல்லோஷிப்பை விட இந்த planning and budget committee fellowship வந்து டபுள் the மடங்கு அதிகம்.
ம்
அப்போதைக்கு ஒன்பதாயிரம் ஷெகல் யூதர்களினுடைய ஷெகல்.
ம்
அப்போ ஏன் சொல்றாருன்னா, நீங்க இன்னும் ஒரு பத்து வருஷத்துல இந்தியா, அது வந்து only for Indian people and Chinese people, ரெண்டு பேருக்கு மட்டும்தான், சைனாவை சேர்ந்தவனுக்கும் இந்தியாவுக்கு சேர்ந்தவனுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க.
ம்
அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் ஒரு பத்து வருஷத்துல நீங்க உங்க நாட்டுல மிகப்பெரிய இடத்துல இருப்பீங்க.
ம்
அப்போ வந்து எங்க நாட்டில இருந்து ஏதாச்சும் ஒரு ப்ரொபோசல் வரும் பொழுது நீங்க இங்க ஏற்கனவே இருந்தீங்கிற முறையில எங்களுக்கு நீங்க ஃபேவர் பண்ணுவீங்க. அதன் அடிப்படையில தான் இப்போ உங்களுக்கு இப்போ இதுதான் இலுமினாட்டி. அதாவது பிற்காலத்துல ஒரு விஷயத்த நடக்கிறதுக்கு முன்கூட்டியே அதற்கான வேலைகளை செய்யறது தான் எனக்கு தெரிஞ்சு அதுதான் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
அப்ப அது மாதிரியான ஃபோர் தாட்ஸ் உள்ள நிறைய ஆட்கள், அவங்கள பொறுத்தவரையிலையும் எல்லா டெக்னாலஜியும் இருக்குது. ஆனா அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு வந்து அமெரிக்காவினுடைய கரன்சி வேணும்.
ம்
அவங்க வந்து இஸ்ரேல் வந்து ஒரு ஒரு வருஷத்திற்கான நிதிநிலையை எப்போ போடுவாங்கன்னா, அமெரிக்காவில இருந்து ஸ்பான்சர் வந்தாதான் போடுவாங்க, இல்லாட்டினா போட மாட்டாங்க.
ம்
அங்க பெரிய எல்லாம் அந்த டூரிஸ்டை தாண்டி, அது கொஞ்சம் கொஞ்சம் விவசாயத்தை தாண்டி பெரிய அளவுக்கு ஒரு வருஷம் வரலையும் தாக்கு பிடிக்கிறதுக்கான பொருளாதாரம் எல்லாம் அங்க கிடையவே கிடையாது.
எத்தனை எவ்வளோ நாள்கள் அங்கே இருந்தீங்க?
நான் வந்து பத்து மாசம் இருந்தேன். பத்து மாசத்துல யூதர்களுக்கு நம்ம தமிழர்களுடைய எல்லா கதைகளும் தெரியுது.
ஆ. ஓ.
என்னோட ப்ரொஃபஸர் வந்து சயின்டிஃபிக் ப்ரொஃபஸர், அவர் சயின்ஸில் அவ்வளோ பெரிய ஆள்.
ம்
என்ன நான் போ அந்த லேபுக்கு போகும்போது அந்த லேபுக்கு யார் போனாலும் முத நாள் அவருக்கு கூப்பிட்டு விருந்து வைக்கிறது அந்த லேபோட பழக்கம்.
ம்
என்னை கூப்பிட்டு வந்து விருந்து வைக்கிறாரு. அப்போ வந்து முத நாள் பேசும் பொழுது எனக்கு சயின்ஸ் பற்றி பேசுவார், நிறைய பேசுவாருன்னு நினச்சிட்டு அந்த விருந்துக்கு போகிறேன். அவர் வந்து என்கிட்ட பேசியது, your plans to South India probably Dravidian civilization அப்படின்றாரு.
ம்
எனக்கு ஆச்சரியம், என்னடா டிராவிடியன் சிவிலைசேஷனை பற்றி ஒரு ப்ரொஃபஸர் பேசுகிறாருன்னா, அவர் அவர் இது படிச்சிருக்கிறாரு.
ம் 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 ம்
படிச்சுட்டு அப்புறம் நான் அவர்கிட்ட no belong it is not belongs to Dravidian civilization அந்த உரையாடல் ஆ சொன்னேன் சொன்னேன் ஏன்னா நம்ம இந்த இதில் இருந்தேனே, இல்லை இல்லை அங்கே தமிழ்னு ஒரு இது இருக்கிறாங்க, அவங்க தான் இப்படியெல்லாம் நாங்கள் oh so it is big history அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்குது அவங்களுக்கு, அந்த அவேர்னஸ் இருக்குது.
O, அப்படி சொல்றீங்க. ஆ ஆ ஆ ம் ம்
அந்த சயின்ஸ் உள்ளவங்க சயின்ஸை தாண்டி நிறைய படிக்கிறாங்க.
ம் இன்னொன்று நம்ம நீங்கள் சொன்னனால ஆஹ், நம்ம இங்கே உள்ள முருக இது முருகன் அந்த சிம்பிள் எல்லாமே அவர்கள்ட்ட இருக்கு.
அந்த இதை அவங்கள்ட்ட இருந்து நான் என்னால் ம் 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 நீங்க இன்னும் வந்து இயேசுவை வந்து முத முதல்ல புனித நீராட்டிய ஜோர்டான் நதியினுடைய அந்த இதுல வந்து எல்லா மொழிகளும் எழுதப்பட்டிருக்கு. அதுல தமிழ் மொழியும் எழுதப்பட்டிருக்கு.
ஓ.
நான் அங்க போனேன்.
ஆ.
அதே போல இயேசுவை சிலுவையில் அறைந்த அந்த கல்வாரி மலையில ஒரு சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சில் வந்து அவர் அந்த சிலுவையிலிருந்து இறக்கி கொண்டாந்து படுக்க வைக்கிறதுக்கு ஒரு கல், மார்பிள் கல் இருக்கு.
ம். ம்.
அந்த கல் இன்னமும் ரத்தமா இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த கல்லுக்கு பக்கத்துல வந்து ஸ்கிரிப்ட் இருக்கு.
ம்.
எல்லா மொழிகளினுடைய உலகின் தொன்மையான மொழிகளினுடைய ஸ்கிரிப்ட் இருக்கு.
ம்.
அந்த ஸ்கிரிப்ட்லையும் தமிழ் எழுத்து இருக்கு.
ஓ.
தமிழ்ல வட்டெழுத்து முறையில இருக்கு. வட்டெழுத்து முறை நம்ம இப்ப நம்ம நேரடியா பார்த்தது இதுங்கள.
அப்படியா? ஆ. இப்போ உள்ளது. ம்.
அப்ப அதுல அவங்க சொ சொல்லியிருக்கிறாங்க. இது எனக்கு அவ்வளோ கிளாரிட்டி இல்லை, ஆனா என்னை கூட்டிட்டு போய் ஒன்று ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ண அவர் வந்து இதுதான் வந்து தமிழுடைய வட்டெழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லி நான் பார்த்தேன்.
ம்.
நான் பார்த்தேன். அப்போ அது கூட நான் ஒரு படம் பிடிச்சி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி சரி.
அப்போ அவங்க வந்து தெரியுது அவங்களுக்கு.